Hi friends, நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் சொரக்காய் வச்சு தாங்க ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் சுரக்காவை இது போல் டிஃப்ரெண்ட்டாக இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆகிறதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜாரில் 4 பச்சை மிளகா, 7-8 பல் பூண்டு, இஞ்சி ஒரு 2 துண்டு போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், சொரக்காய் தோல்லாம் நீக்கிட்டு நான் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு தாளிச்சிக்கோங்க. கடலைப்பருப்பு உளுந்து ரெண்டும் ஒரு 1.5 ஸ்பூன் வர அளவுக்கு போட்டுக்கோங்க. சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். கருவேப்பிலை 2 கொத்து. இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கடலைப்பருப்பு உளுந்தோட நிறம் மாறி வந்த உடனே நாம் நறுக்கி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயம் ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வரட்டுங்க. அடுத்ததாக நம்ம மிக்சி ஜாரில் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுதை நம்ம போட்டுக்கலாம். அடுத்தது சொரக்காய். சொரக்காவோட நான் தோல் பகுதியை நீக்கிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பரட்டி விடுங்க. ஒரு பிளேட் போட்டு மூடிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் மஞ்சத்தூள் தேவையான அளவு, கல் உப்பு தேவையான அளவு போட்டுட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்த பிறகு மறுபடியும் பிளேட் போட்டுட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக விடலாம். ஒரு சில சுரக்காயில் தண்ணி நிறையா விடுங்க, ஒரு சில சுரக்காயில் கம்மியாக தண்ணி விடும். சப்போஸ் சுரக்காயில் தண்ணியே விடலை அப்படின்னா நம்ம தண்ணி தெளித்து வேக விடலாம். இந்த சுரக்காய்க்கு சுரக்காயிலேருந்தே தண்ணி வந்ததுனால தண்ணி எதுவும் நான் யூஸ் பண்ணல. தேங்காய் கொஞ்சமாக பல்ஸ் மோடில் விட்டு துருவன மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. தண்ணி ஆட் பண்ணாமல் சுரக்காயில் இருக்கக்கூடிய தண்ணியிலே நம்ம வேக வச்சோம்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டோம். சுரக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போது நாம் தேவையான அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் துருவல் ஆட் பண்ணிட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த suraikkai poriyal வித்தியாசமாக இருக்குங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சூடான சாதத்துக்கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதே போல் தயிர் சாதத்துக்கும் நம்ம கடிச்சிக்கலாம். இந்த வித்தியாசமான சுரக்காய் பொரியலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக மல்லியில் தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். Thank you.